வீதி விபத்துக்களை தடுத்துக் கொள்ளும் முகமாகவும் குறைத்துக் கொள்ளும் முகமாகவும் கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் ஒரு அங்கமாக இடம்பெற்று வரும் டேக் கேர் வேலை திட்டத்தினூடாக இன்றைய நாளிலும் உங்களை அன்போடு சந்தித்திருக்கிறோம். சுயாதீன ஊடக வலையமைப்பின் vasantham tv, Vasantham FM, Lakhanda ITN இவை நான்கும் இணைந்து இந்த வேலை திட்டத்தை மிக சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாள் நாங்கள் காலி மாவட்டத்திற்கு உட்பட்ட உடுகம கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளை ஒன்றிணைத்துக் கொண்டு தவளம வித்யாராஜ தேசிய பாடசாலையில் இன்றைய வேலை திட்டத்தை நாங்கள் மிக சிறப்பாக முடித்திருக்கிறோம். குறிப்பாக 37வது வேலை திட்டமாக இந்த வேலை திட்டம் மிக சிறப்பாக முடிவடைந்திருக்கிறது. உடுகம கல்வி வலயத்திற்குட்பட்ட 17 பாடசாலைகளில் உள்ள ஏராளமான பாடசாலை மாணவர்கள் இன்றைய நாளிலும் எங்களுடைய டேக் கேர் வேலை திட்டத்தை கலந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. 560க்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் இன்றைய வேலை திட்டத்தில் மிக சிறப்பாக கலந்து கொண்டிருந்தார்கள். பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு அவர்களுக்கு வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீதி விபத்துக்கள் சம்பந்தமாகவும் தெளிவூட்டல்களை வழங்கும் ஒரு வேலை திட்டமாக இந்த வேலை திட்டம் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிளீன் sri lanka செயலகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், அதே போல இலங்கை போலீசார், இலங்கை போக்குவரத்து போலீசார், இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், இவர்கள் அனைவரும் இணைந்து கொண்டு இந்த வேலை திட்டத்தில் மிக சிறப்பாக ஒத்துழைப்புகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். பாடசாலை மாணவர்களாகிய நாங்கள் ஒரு வீதியில் எவ்வாறு பயணிக்க வேண்டும், அதே போல வீதி விபத்துக்களை எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்கிறோம், அதிலிருந்து எங்களையும் எங்களுடைய சக உறுப்பினர்களையும் நாங்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், ஒரு பாதையில் நாங்கள் எவ்வாறு நடக்க வேண்டும், வீதியை எவ்வாறு கடக்க வேண்டும், அதே போல வீதி சமிஞ்சைகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் போன்ற பல விடயங்களை எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலும் எங்களுடைய போக்குவரத்து போலீசார் காலை பொழுதில் வீதி நாடகங்களினூடாக பல விடயங்களை எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மூலமாக ஏராளமான விடயங்களை எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதே போல இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இதர விடயங்களை எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இன்றைய நாள் தவளம வித்யாராஜ பாடசாலையில் இந்த வேலை திட்டத்தை மிக சிறப்பாக நடத்துவதற்கு எங்களோடு இணைந்து கொண்ட பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், இதர பாடசாலையிலிருந்து வருகை தந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல கல்வி அமைச்சின் அதிகாரிகள், கிளீன் sri lanka செயலகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், எங்களுடைய போலீசார், இலங்கை போக்குவரத்து போலீசார், அதே போல இதர உறுப்பினர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாளை நாங்கள் ரத்தினபுரி மாவட்டத்தில் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம். எனவே இன்றைய நாள் எங்களோடு இணைந்து கொண்ட அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகளோடு இன்றைய நாள் தவளம வித்யாராஜ தேசிய பாடசாலையிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வசந்தம் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய்.